ರು ಬಣ್ಣ ಕಳೆಯರ ಸಣ್ಣ ಬಟ್ಟಿಯ ಸೌರ್ಯರ सण बतिया सवर तई कण्णी गारति माडे मंगल उदय मंगल मंग्ल मंगल शिव शिव महादेव ग मंगल उदय मंगल मंगल उदय मंगल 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 शिव शिव महादेव ग मंगल उदय मंगल बुंग बट तोयर दट्टि भतिया सवरेर तुप्परे बट्टरे दट्टि भतिया सवरेर बटे बी सौरे रेक माडे रे मागव जय मंगळ मंगल जय मंगळ माग मांग जय मांगळ मंगळव जय मंगळ मंगळव जय मंगळ मागव जय मांगळ मांगळव जय मांगळे वाली इडवळव बुगडी इडवळा लोलाड बरोवळ वाली பருவளா லோலாடுத்தா பருவளா தனநாயர் பூஜர் சங்காட்டா மாங்களா உதய் மாங்களா மாங்கள உதை மாங்கல மாங்கல உதய் மாங்கள உதய் மாங்கள மாங்கள உதை மாங்கல மாங்கல உதை மாங்கல ரெண்டு முண்டித்துிவழ தண்டெல்ல தந்தனாதண்டித்துருவளா தண்டெல்லா தந்தன இண்ட உலியதை தரச்சேண்டாத்தாத்தாழ மங்கள ஜை மங்கள மங்கள சிவ சிவ மாதே மங்கள ஜை மங்கள மங்கள ஜை மங்கள மங்கள சிவ மாதே மங்கள ஜை மங்கள ಊಟ ಮೂಗತಿ ಉಳುವ ಗಂಧನೆ ಡಾಬ ಇಡೋಳ ಊಟ ಮೂಗತಿ ಉಳುವ ಗಂಧನೆ ಮಕ್ಕಂದ ಡಾ ಬಂದಿಡೋವಳ ಅಂತರಂಗದ ಶಾಲೆಯನ್ನು ಆನಂದ ಕೋಟೆ ಇರುವಳ ಮಾಂಗಳ ಜೈ ಮಾಂಗಳ ಮಂಗಳ ಶಿವ ಶಿವ ಮಾದೇವಗ ಮಾಂಗಳ ಜೈ ಮಾಂಗಳ ಮಾಂಗಳ ಜೈ ಮಾಂಗಳ ಮಾ மங்களமாேவீங்க சாந்தாரி சோந்தாரி பார்வத்தன லக்கம் மக மரகம் மக பார்வதி மங்கள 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 மங்களோ மா பார்வத்தனிகைகண்ட ஜயமாங்களோ மாதவங்கள ஜை மங்களௌ ஜய மங்கள உ மாங்கள மனோர்ல்லாம் ஜ மனோர்ல்லாம் ஜோவா மனோர் எல்லாம் ஜோவா ஹெருகுடுதெல்லாம் ஜோவா ஹெருகுடுல்ல ஜோகா ஹெருகுடுதெல்லாம் ஜோவா கோவட்னூர் எல்லாம் ஜோகா கோக்ட்னூர் எல்லாம் ஜோகா கோவட்னூர் எல்லாம் ஜோகா ஊத்து நெல்லம் ஜோகா ஒத்து நெல்லம் ஜோகா ஒத்து நெல்லாம் ஜோகா கத்திரிவாகம் ஜோகா ஜோ திருபம் ஜோவா அம்பராய் ஜோபா அம்பராய் ஜோபா அம்பராய் ஜோவா மா தங்கி ஜோபா மா தங்கி ஜோபா மா தங்கி ஜோவா அக்களே ரோபா அக்களே ஜோவா கையா ஜோகையா கையா ஜோகையா கத்தையாங்க గోవి शंकर 마రు গোవి शंकर 마రు గోవి शंकर కల్కతా మారు మమ్ మమై ఏనమ మార పకడన కొండు చెంద మగా ఒందునట్టుని నికికపోతారారు శుక్తి అమ్మవారు చక్ర ప్రబోధికొంట కాపలేతే నార శుకర్ వడతో హ హార్ సో ఏ మందరం కంప్లైంట్ండి నైరోలాజిక్ కో তোর <laughs> <laughs> அது என்ன இடதில் தாமச்சேரி